எத்தனை சித்தி?
திருப்புடா வண்டியை, தர்பூஸ் வாங்கின்னு போயிடலாம்.
அதான் நானும் சொன்னேன்.
தர்பூஸ் வாங்க போகிறோம். இவன் என் புள்ள. எவ்வளோவா?
15 ரூபா சித்தி கிலோ.
சரி, நல்லா அண்ணா பழுத்த பழமா பார்த்து கொடுங்க. எங்க அக்கா பையன்.
5 கிலோ.
எவ்வளோ ஆச்சு? 75. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாடா? குட்டி பழமா சாம்பிள்லாம் கொடுக்க மாட்டாங்களாம்மா? கேஜி கணிக்கு மார்க்கெட் வந்திருக்கிறோம். வந்துட்டு வண்டி சர்வீஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். எடுத்துட்டு வா பார்க்கலாம். ஜூஸ் வடிகட்டுறது இல்லை வீட்டில், அதனால் அது வாங்குறதுக்காக அனுப்பியிருக்கேன். பெருசு இல்லையாம்மா அதில்?
இதே 150.
அது 150.
ஆமாம், இது பாருங்க, உனக்கு வாங்கிக்கலாமா?
இந்த காசு எடுத்துட்டு போ.
அப்படி ஒரு விஷயம் இதில்
அப்படி ஒரு விஷயம் இருக்குதுல்ல.
இருக்குது. கொடுத்தா தான் கொடுப்பாங்க, அடிப்பாங்க.
இதுதான் எங்கள் ஊர் டவுனு. பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. என்னடா ஆராய்ச்சி பண்ற? ஜூஸ் வடிகட்டுறது வாங்கின்னு வாடாண்ணா. ஆ, சேஞ்ச் இல்லையாம்மா? மாத்தி கொடுக்க சொல்லு. ஜெய் வரான். அவன் வந்தான்டா ஹரிஷ் கூட. எங்க சித்தி அப்படின்னா, வண்டி சர்வீஸ் பண்றதுக்கு வந்தேன்டா அப்படின்னு.
ஹரி எங்கடா? என்ன பண்ணுறா?
பேசினுக்கிறான், அவனுக்கு அதானே வேலை. இவனும் என் பையன் தான், பார்த்துக்கோங்க.
பெருசா இருக்குது, வாங்கின்னு போடா, வாங்கின்னு போ.
இந்தா போயிட்டு முலாம்பழம் வாங்கிட்டு வா.
ஆ அவன்கிட்ட கொடுக்குற
அவங்ககிட்ட கூட உதவாங்களே, உன்னை தான் சொன்னேன், நீ தான் வாங்கிட்டு வரணும்.
எனக்கு தெரியாது சித்தி, அவன் கரெக்டாக பார்ப்பான் அவன்.
புத்தா சரி போ, வாங்கிட்டு வா போ.
இன்னைக்கு ஒரு சாவு.
பப்ஜியா ஃப்ரீ ஃபயராடா விளையாடுறதா?
பப்ஜி.
பப்ஜி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இன்னும் பப்ஜி விளையாடுறாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அவனை பிரகாஷ் கடைக்கு அமிச்சேன், மஞ்சத்தூள் இல்லை சர்க்கரை இல்லை வாங்கின்னு வாடான்னு. ஏதாவது மந்திரம்னு நான் தெரில சொல்லிட்டேன், ஃபோனில் டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறேன். எத்தனை போய்க்கிறான், வாங்கின்னு வரணும். இப்போ இது வரைக்கும் எவ்வளோ ஆச்சு? அது வரைக்கும் எவ்வளோ ஆச்சு சொல்லு. பாப்பா கம்மல் பார்க்குறேன் நான்.
120 ரூபாச்சு.
100
20.
எவ்வளோ இந்த கம்மல்?
10 ரூபா.
இல்லை ஒன்று கொடு, இதில் ஒரு கம்மல் கொடு.
என்ன கலரு?
இந்த ஸ்கை ப்ளூ கொடு. இல்லை சின்ன சைஸ் வரலையா கம்மல்? சின்ன சைஸ் இருக்கா பாருடா.
எதுல? இதுலையா?
ம் அதோ இதில் இந்த கம்மலில், இந்த மாதிரி கம்மலில்.
இதில் இருக்கும் பாருங்க.
நான் அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேனே. சரி ஓகே, இதை வந்துடுறேன். கரெக்டாக ஒரு 5 minutes 10 minutes வரும்.
இது எவ்வளோ?
10 ரூபா.
அதில் ஒன்று, இதில் ஒன்று கொடு.
ஆனால் கரெக்டாக இந்த ஜூஸ் போடல.
இதில் ஒரு செட்டு கொடுத்துரு. சின்ன சைஸ் கிடைக்கல அதில்.
இது நல்லா இருக்கும் அது.
ம் பாப்பாவுக்கு தான் ஸ்கூலில் தங்க கம்பல் போடக்கூடாதுன்றாங்களாம்.
ம்.
என்னடா அமைதியாக உட்காந்துட்ட? என் ஃப்ரெண்டு ஹாய் சொல்லு. முடியல, வெயில் செம்ம வெயில் காயுது.
என்ன
வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த வெயில் தெரில, வெளியே வந்த பிறகு வெயில் அதிகமாக இருக்கு.
இங்கே இருக்குங்க, கேஜியில் இருக்குங்க.
ம் வண்டி சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் விட போகிறோம் வண்டியை. ஷோரூமில் தான் விட போகிறோம். வண்டி எடுத்துகிட்டு வந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் சாயந்தரம் தான் வரணும். அந்த பக்கம் எங்கன்னா விழுந்துக்குதா பாரு. பாத்ரூமில் பக்கெட்டில் இது இங்கே தண்ணி பிடிச்சி கடாய் ஊற வைக்கிறதுக்கு அங்கே இருக்குதா பாரு.
டேய், என்ன அங்க பிரதட்சணை பண்ணினுங்கிற? கோயில்ல பண்ண வேண்டியதெல்லாம் வீட்ல பண்ணினுங்கிற. பாரம்மா, அது பாரும்மா, எப்படி ஸ்ப்ரிங் மாதிரி ஆடுறா பாரும்மா. ஏய். ஏய், என் காலு ஒழிஞ்சிக்கினா, ஓடி போய் ஒழிஞ்சிக்கினா. ஏய், தலை தானே வாடுறா, அதுக்கு எதுக்கு நீ கத்துற பைத்தியக்காரியா?
மாப்பிள்ளை பக்கத்துக்கு வராங்க, இருமா.
ஏய், அக்கா இல்ல, வாய் மேல போடு.
இப்ப என்ன டீன்னு சொன்னதுக்கே நான் வருவேன்.
இங்க வா, இங்க வா, ஆண்டி கிட்ட வா, நான் வாடுறேன் வா தலை.
எம்மா கொன்னா போடுறாங்கம்மா.
போஸ் கொடுக்குறியா? போஸ் கொடுத்தனா?
பாய்.
பாயா? யாருக்கு பாய் சொல்றா?
நான் கடிக்கிறா.
அம்மா, ஜெட்டின்னு பொண்ணு ஒழுங்காவே போடலம்மா.
ஏய் ஏய்,
கரெக்டாக போட்டுனுக்குறா. ஐய், அக்கா இல்ல.
என்னது இது?
செம செம அடிக்கிற.